அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி மஅரிபுக்கு பிறகு மிஅராஜுடைய இரவு தொடக்கம் ஆகுது. ரஜபு 27ஆம் இரவு. இந்த இரவில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மிஅராஜ் பயணம் மேற்கொண்டு அல்லாஹ்வை சந்திச்சாங்க. ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த இரவு இந்த இரவு. இந்த இரவில் நம்மளுடைய ஹலாலான தேவைகள் அல்லாஹ்கிட்ட நம்ம கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த தடையும் இல்லாமல் நல்ல முறையில் நிறைவேற்றி கொடுப்பான். இன்றைக்கி மஅரிபுக்கு பிறகு நம்ம தொழுக வேண்டிய ஒரு சுன்னத்து தொழுகை இருக்குது. இந்த தொழுகையை தொழுது உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்கிட்ட கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹலாலான முராதுகளை நிறைவேற்றி கொடுப்பான். இந்த சுன்னத்து தொழுகை 12 ரக்காத்து தொழுகணும். 4 4 ரக்காத்துகளாக தொழுகணும். ஒவ்வொரு ரக்காயத்திலையும் ஃபாத்தியாவுக்கு பிறகு நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சின்ன சூறாவை ஓதலாம். சலாம் வீட்டினதுக்கு பிறகு 100 இஸ்திஃபார் சொல்லணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம்னு 100 முறை ஓதணும். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஏதாவது ஒரு ஸலாத்து ஓதுங்க. 100 முறை ரசூலுல்லாஹ் பேரில் ஸலாத்து ஓதணும். அடுத்து இந்த ஒரு திக்கரை சொல்லணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மிஅராஜ் பயணத்தின் போது சொர்க்கத்தில் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த போது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் உங்களுடைய உம்மத்துக்கு இந்த ஒரு திக்கரை சொல்லி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்த ஒரு திக்ரு தான் சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த திக்ரையும் 100 முறை ஓதி உங்களுடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ்கிட்ட கேளுங்க. இந்த திக்ருடைய பர்க்கத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹலாலான முராதுகளை இந்த மிஅராஜுடைய இரவுடைய பர்க்கத்து கொண்டு நிறைவேற்றி கொடுப்பான். இந்த மிஅராஜுடைய இரவை அனைவரும் சரியாக உபயோகப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்-ஃபாத்திஹி லிமா குலிக வல் காத்திமி லிமா சபக் நாஸில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.